அது நிறைய மாணவர்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது வாஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நிறைய படிக்கணும், அந்த மாதிரியான காரணங்களுக்காக அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸ்டேட் லெவல் மார்க் எடுக்கிறதுக்கு அதை பயன்படுத்தும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு மேக்ஸ் போட்டோம்னா மேக்ஸ் ஈஸியான மேக்ஸ் கூட லாஸ்ட் டைம் போடும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு மேக்ஸ் போடும்போது ரொம்ப டஃப்பான விஷயத்தை கூட நம்ம ஈஸியாக நம்ம ரொம்ப கிராக் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நடந்த 2022 நடந்த குரூப் 4 பார்த்தோம்னா நான் 165 போட்டிருந்தேன். நான் அன்னைக்கு வந்து 168 வரைக்கும் கிடச்சிது, எனக்கு கிடைக்கல. ஸோ நான் அதுக்காக நான் என்னை விட்டுல. இதுக்கு முன்னாடி இருந்தவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வெளியே வரணும். என்றைக்குமே நம்மளோட மனசு தளர விட்டுறக்கூடாது. 10 அட்டம்ப்ட் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, ஒரு 20 அட்டம் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க, ஏன் 100 அட்டம் கூட நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, அதெல்லாம் ஒரு ஃபெயிலியரே கிடையாது. எஸ், TNPSC எக்ஸாம்லேருந்து நீங்கள் உங்களோட எஃபோர்ட் போட்டுருக்கிற வரைக்கும் நீங்கள் எத்தனை முறை ஃபெயில் ஆனாலும் அது வெற்றி தான். அது என்னைக்கு நீங்கள் உங்களோட புக்கை தூக்கி வெளியே வச்சுட்டு போகிறீங்களோ அதுதான் உங்களோட தோல்வி. அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். இப்போ விஜய் கூட ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருந்தாரு, நம்மகிட்ட சொத்து இருந்தால் அதை பிடிங்குவாங்க, வேறு ஏதோ விஷயங்கள் இருந்தால் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்குவாங்க, நம்மளோட எஜுகேஷன் தான் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாது. எக்காரணத்தை கொண்டும் அவசரத்தில் அதை நம்ம ஷேர் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. விஓ எவ்வளோ வந்திருக்குது, ஜூனியர் அசிஸ்டன்ட் எவ்வளோ வந்திருக்குது, எங்கிட்ட டைப்பிங் இருக்கா இல்லையா, நான் அந்த மார்க் எடுக்கிறதுக்கு நான் என்ன ஸ்கோர் எடுக்கணும், லாஸ்ட் டைம் விஓ எவ்வளோ வரைக்கும் போச்சு, அப்போ அதை எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ ஸ்கோர் போடணும், அந்த விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா நம்ம ஸ்கோர் போடலாம்.
அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிடணும்.
அந்த அனலைஸ் பண்ணி போகணும். ஸ்கூல் புக் தாண்டி ஃபாலோ பண்ணலான்னா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜவஹர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் பேசுகிறேன். நடந்து முடிஞ்ச 2024 நடந்த TNPSC group 4 எக்ஸாமில் 180 கேள்விகள் சரியாக பதிலளித்து மாநில அளவு 63 ரேங்க் எடுத்திருக்கிறேன். மாணவர்கள் எந்தெந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஃபாலோ பண்ணால் ஒரு ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுக்குங்க ரொம்ப ஈஸியான வழியில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க நான் விரும்புகிறேன். ஜென்ரல் தமிழ் சொன்னாவே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்ஸில் வந்து 6th 12வது வரைக்கும் இருக்கிற புக்ஸை இருக்கிற செய்யுள் ப்ளஸ் லெசன்ஸு அப்படி ஒவ்வொன்றா நம்ம சிலபஸ்க்கு என்ன தேவை அந்த விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போனாலே போதும். சரி, நம்ம தமிழை ஒரு 95க்கு மேலே போட்டுற முடியும். ஜென்ரலாகவே இலக்கணத்தில் வந்து எனக்கு ஒரு அது ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் இருந்தது. இருந்தாலும் அது அதுலேயும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுவேன். இருந்தாலும் அது ரிப்பீட்டடாக நம்ம ரிவிஷன் பண்ண ரிவிஷன் பண்ண ரிவிஷன் பண்ண நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணுறோம் அதை நம்ம சரி செஞ்சுக்கிட்டே வந்துடலாம். போக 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 தமிழில் ஒரு 90க்கு மேலே 95க்கு மேலே போடணும்னா ஷூராக நம்ம ஏதாவது டெஸ்ட்டோ ஏதோ ஒன்று அடிக்கடி நம்ம போட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். மிஸ்டேக்ஸ் நம்ம ரெக்டிஃபை பண்ண ரெக்டிஃபை பண்ணவே நம்ம சீக்கிரம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, படிச்சுட்டு அதை எழுதி பார்க்க சொல்கிறீங்க.
படிச்சுட்டு அதை எழுதி பார்க்கணும், எங்கெங்கெல்லாம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, எந்த இலக்கணம் இதாக இருக்குது, ஏதோ இடத்துல அந்த புக்கில் சும்மாவே எங்கேயாச்சும் எழுதி வைக்கும்போது ஆமாம் நம்ம அன்றைக்கி எழுதி வச்சோம், யாரோ ஒருத்தர் சொல்லி பார்க்கும்போது ஆமாம் அன்றைக்கி நம்ம அவங்ககிட்ட சொன்னோம், யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கும் போது ஆமாம் அன்றைக்கி அவங்க நம்ம சொல்லிக் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நம்ம ஞாபகம் வரும்போது எக்ஸாமில் அதே வரும்போது நமக்கு அது அந்த டைம் ஸ்ட்ரைக் ஆகும். டக்குன்னு நம்ம அந்த மிஸ்டேக்ஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
இப்போ TNPSC group 4க்கு சிலபஸ் மாற்றிட்டாங்க. என்னதான் அவங்க சிலபஸ் மாற்றினாலும் அவங்க ஃபாலோ பண்ண போகிறது வந்து ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாறி இருக்கிற சிலபஸ்க்கு ஸ்கூல் புக்கில் அதுக்கான விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனாலே மோஸ்ட்லி நம்ம சூப்பரான ஸ்கோர் போட்டுடலாம். தமிழ்னா 6த்துலேருந்து +2 வரைக்கும் இருக்கிற தமிழ் புக்ஸு ப்ளஸ் சிறப்பு Tamil books plus old books. General ஸ்டடீஸில் அறிவியல் பகுதி பார்த்தோம்னா அது நிறைய மாணவர்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது வாஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நிறைய படிக்கணும், அந்த மாதிரியான காரணங்களுக்காக அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த அறிவியலையும் சேர்த்து படிச்சுட்டு போகும்போது தான் வந்து நம்ம ஸ்டேட் லெவல் மார்க் எடுக்கிறதுக்கு அதை பயன்படுத்தும். ஒரு 100 பேர்லேருந்து நம்ம மற்ற அவங்கள்ட்ட எப்படி நம்ம வேறுபடலாங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்ம இதுலேருந்து எடுக்கிற மார்க்கு தான் நமக்கு ரொம்ப ப்ளஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அறிவியலை பொறுத்த வரைக்கும் 9, 10 அந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸை மோஸ்ட்லி ஃபாலோ பண்ணோம்னாலே போதுமானதாக இருக்கும். அதுலேருந்து அதிகமான கேள்விகள் வரும், அதையே ஃபாலோ பண்ணணும். பொதுவாக எல்லா மாணவர்களுக்கும் ரொம்ப சேலஞ்சாக இருக்குன்னு சொல்லிச்சுன்னா ஒரு மேக்ஸ் சொல்லலாம். மேக்ஸில் வந்து எப்படி நம்ம எப்படி ஃபுல் மார்க் வாங்கலாங்கிற பார்த்தோம்னா 25 கேள்வியில் ஒரு 22 கேள்விகள் எப்படியுமே எல்லா மாணவர்களும் சரியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 3 கேள்விகள் தான் எல்லாத்துக்குமே ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். அந்த 22 கேள்விகளும் நிறைய ஃபார்முலாஸ் போட்டு பார்க்குறது, நிறையா திரும்ப திரும்ப sums last previous year questions follow பண்ணுறது, இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாலே நம்ம நிறையா ஸ்கோர் பண்ண முடியும். அந்த கடைசி ரெண்டு மூணு இது ரொம்ப ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். அதையுமே கொஞ்சம் வேணுங்கிற இந்த டைம் எடுத்து ஃபாலோ பண்ணோம்னா அதையும் நம்ம சால்வ் பண்ண முடியும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் இந்த கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது வந்து ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும். இதையே வந்து இது வந்து நிறைய மாணவர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும். எதை படிக்கிறது எதை தேடி படிக்கிறதுன்னு அங்கே ஒரு குழப்பமாக இருக்கும். தமிழ் நியூஸ் பேப்பர் ஒரு தினமணியாக இருக்கட்டும், இல்லை தி இந்துவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரை ரொம்ப கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே போகணும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்தோ அல்லது எக்ஸாமுக்கு ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த் அல்லது அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது அதே ரொம்ப போதுமானதாக இருக்கும். என்னோட இன்னொரு சஜஷன் நான் என்ன சொல்லுவேன்னா, not only இந்த எக்ஸாம் படிக்கிறோன்ட்டு இல்லாமல் எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிக்கிற ஹேபிட்டை நான் வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம எப்பவுமே நம்ம அப்டேட்டில் இருக்கலாம். அது இந்த எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு இந்த குரூப் 4 எக்ஸாமில் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். எங்கே டெஸ்ட் போட்டாலும் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் போடுறத விட ஒரு ஆஃப்லைனில் எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும் டெஸ்ட்டுங்கிறது. ஆன்லைனில் போட்டால் நம்மளே சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு ஆஃப்லைனில் போய் டெஸ்ட்டு போடணும். அது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து நம்ம எது நமக்கு ஸ்ட்ராங்கு, எது நமக்கு வீக்கு, எந்த போர்ஷனாக ஸ்ட்ராங்கு, எது வீக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். தமிழில் ஸ்ட்ராங்கு, நம்ம மேக்ஸில் வீக்குன்னா எது நமக்கு எது இம்பார்ட்டன்ட்டு, எது நல்லா வருங்கிற விஷயத்தை நான் ஃபஸ்ட்டு பண்ணிடணும். அதுவே நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங் கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அந்த மொமெண்டம் வச்சு நம்ம அடுத்து நம்ம போயிடலாம். அது எனக்கு வந்து இப்போ ஜென்ரலாக பார்த்தோம்னா ஃபஸ்ட்லேருந்து நான் போகும்போது எனக்கு கடைசியில் ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுவேன். லாஸ்ட்லேருந்து வரும்போது நான் ஈஸியாக நான் இது பண்ணிட்டு வந்துடுவேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு மேக்ஸ் போட்டேன்னா மேக்ஸ் ஈஸியான மேக்ஸ் கூட லாஸ்ட் டைம் போடும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். இதே ஃபஸ்ட்டு மேக்ஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயத்தை கூட நம்ம ஈஸியாக நம்ம ரொம்ப கிராக் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு மேக்ஸ் போட்டுட்டு மற்ற லாஸ்ட் கொஸ்டின்லேருந்து நம்ம வரும்பொழுது நம்ம எல்லாத்தையுமே ஈஸியாக பண்ணிடுவோம். இல்லை எனக்கு மேக்ஸ் வராது, எனக்கு மேக்ஸ்லாம் வீக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னா நம்ம எது நமக்கு நல்லா வருமோ அதையே ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதிலிருந்து நம்ம போகலாம். அது ஒரு வகையான டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த அன்னைக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் பார்க்கறதுக்கு விடுவாங்க. அதில் எது எப்படி கேட்டிருக்காங்க ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கணும் அந்த அன்னைக்கு. அதில் வச்சுக்கிட்டு தமிழ் கொஞ்சம் ஈஸியாக கேட்டிருக்காங்கன்னா அந்த அன்னைக்கு தமிழ் நல்லா பண்ணிடணும். இல்லை அந்த அன்னைக்கு தமிழ் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ண மாதிரி இருக்குது, ஜிஎஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னா நம்ம ஜிஎஸ் போயிடுறது பெட்டர். அந்த அன்னைக்கு கொஸ்டின் பேப்பரில் எப்படி நல்லா இருக்குது நல்லா இல்லை அதை பொறுத்து நம்ம அந்த அன்னைக்கு டெசிஷன் எடுத்துக்கலாம். வேறு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அதில் சில கொஸ்டின் நமக்கு நல்லா தெரியும், ஆனால் அந்த அன்னைக்கு அந்த இடத்துல நமக்கு ஞாபகம் வராது. அந்த மாதிரி கொஸ்டினில் கொஞ்சம் அதை நம்ம எது எழுதலான்னு எது ஆன்சர் வைக்கலாங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்த கொஸ்டின் நம்ம போயிடணும். போயிட்டு வரும்போது அதுக்கான ஒரு சொல்யூஷன் கடைசி கொஸ்டின்ஸும் கூட அதுக்கான சொல்யூஷன்ஸ் இருக்கும். சரி ஆமாம் அந்த கொஸ்டின் நம்ம பார்த்தோம்ல அப்படிங்கிற அதுக்கான ஹிண்ட்டு ஏதாவது லாஸ்ட் கொஸ்டின் கூட இருக்கும். ஸோ அதை வச்சு கூட நம்ம இப்போ அதுக்கு அந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். எக்காரணத்தை கொண்டும் அவசரத்தில் அதை நம்ம ஷேர் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. அதுக்கான ஹிண்ட் லாஸ்ட்லேயும் கூட இருக்குது, அதை நம்ம அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். எது எது நல்ல உறுதியாக தெரியுமோ அதை மட்டுமே அட்டன் பண்ணிட்டு வரணும். தெரியாத கொஸ்டினை நம்ம லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இது அதுக்குன்னு ஒரு பஃபர் டைம் வச்சு நம்ம அதை முடிச்சிடணும். அந்த டைமில் நோட்டிஃபிகேஷன் விடுறப்பவே நமக்கு அப்போவே நம்ம ஸ்ட்ராங் ஆகிடணும். நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே எவ்வளோ லிஸ்ட்டு வந்திருக்கு, எவ்வளோ வேகன்சி வந்திருக்குது, விஓ எவ்வளோ வந்திருக்குது, ஜூனியர் அசிஸ்டன்ட் எவ்வளோ வந்திருக்குது, எங்கிட்ட டைப்பிங் இருக்கா இல்லையா, நான் அந்த மார்க் எடுக்கிறதுக்கு நான் என்ன ஸ்கோர் எடுக்கணும், லாஸ்ட் டைம் விஓ எவ்வளோ வரைக்கும் போச்சு, அப்போ அதை எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ ஸ்கோர் போடணும், அந்த விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா நம்ம ஸ்கோர் போடலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிடணும்.
அந்த அனலைஸ் பண்ணி போகணும். ஸோ நாளைக்கே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 6 மணி நேரம் படித்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக 6 மணி நேரம் படிச்சுட்டு வரணும். 8 மணி நேரம் படித்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 8 மணி நேரம் படிச்சுட்டு வரணும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கெப்பாசிட்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி படிப்பாங்க. அவங்கவுங்களுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி டெய்லியுமே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரே விஷயம் ஒரே டைம் படிச்சுட்டே வரணும். அது எவ்வளோ நேரம் படித்தாலும் சரி. மேபி வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சேலஞ்சஸ் இருக்கும். அவங்களோட ரொம்ப ரொம்ப காலை நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வந்து அந்த மாதிரி டைமும் யூட்டிலைஸ் பண்ணி படிக்கலாம். இப்போ மொத்தமாக அவங்களுக்கு ஒரு 5 மணி நேரம் அந்த மாதிரி டைம் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக படிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் புக் தாண்டி ஃபாலோ பண்ணலான்னா பாலிட்டிக் நான் ஃபாலோ பண்ணேன், பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸ் அதை ஒன்று மட்டும் பாலிட்டிக் ஃபாலோ பண்ணேன். ஐஎன்எம்முக்கு வந்து அந்த இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்காது, எந்தெந்த வருஷம் நடந்தது. அதுக்கு வந்து இன்டர்நெட் சோர்ஸ். TNPSC group 4ல் வந்து ஒரு 2 மார்க் 3 மார்க் விட்டவங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நானே வந்து லாஸ்ட் அட்டம்ப்டில் ஒரு 3 மார்க் வந்து விட்டுருந்தேன். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா என்னென்ன இடத்துல நான் மிஸ்டேக்ஸ் பண்ணேன், லாஸ்ட் டைம் நான் சயின்ஸ் படிக்கல, ஓல்டு தமிழ் படிக்கல, ஸோ அந்தந்த விஷயம் எங்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணேங்கிறத அதை கரெக்டாக ரிட்ரீவ் பண்ணி அதை நம்ம அச்சீவ் பண்ணோம்னாலே போதும். அதை கரெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணி அதை நம்ம பண்ணி இன்னுமே நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தவரை ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வெளியே வரணும். என்றைக்குமே நம்மளோட மனசு தளர விட்டுறக்கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்த 2022 நடந்த குரூப் 4 பார்த்தோம்னா நான் 165 போட்டிருந்தேன். நான் அன்னைக்கு வந்து 168 வரைக்கும் கிடச்சிது, எனக்கு கிடைக்கல. ஸோ நான் அதுக்காக நான் என்னை விட்டுல. இதுக்காக எங்கெங்கெல்லாம் நான் விட்டேன், என்னென்னாலும் நான் ஃபாலோ பண்ணி பண்ணோம்னா நம்ம இதை விட இன்னுமே சூப்பராக பண்ணி வர முடியும். நம்ம ரிசல்ட்டை நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம செய்ய வேண்டிய என்ன ப்ராசஸை கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம்னாலே ரிசல்ட்டு நம்ம ஈஸியாக நம்ம அடிச்சிட முடியும். இந்த டிஎன்பிஎஸ்சிங்கிறது வந்து அது ஒரு வழிப்பாதை மாதிரி. அதில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டெடியாக நிற்கிறோம் அதுவே ஒரு பெரிய பெரிய விஷயந்தான். ஏன்னா இதை வந்து சில பேர் அந்த 2-3 தோல்விகள் பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்ம ஸ்டெடியாக நிற்கிறதே ஒரு பெரிய வெற்றி தான். 10 அட்டம்ப்ட் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, ஒரு 20 அட்டம் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க, ஏன் 100 அட்டம் கூட நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, அதெல்லாம் ஒரு ஃபெயிலியரே கிடையாது. எஸ், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேருந்து நீங்கள் உங்களோட எஃபோர்ட் போட்டுருக்கிற வரைக்கும் நீங்கள் எத்தனை முறை ஃபெயில் ஆனாலும் அது வெற்றி தான். அது என்னைக்கு நீங்கள் உங்களோட புக்கை தூக்கி வெளியே வச்சுட்டு போகிறீங்களோ அதுதான் உங்களோட தோல்வி. அது வரைக்கும் உங்களோட வெற்றி காத்துட்டு இருக்குது. MS Dhoni சொல்கிற மாதிரி தான், நீங்கள் ரிசல்ட்டை பற்றி என்றைக்குமே யோசிக்காதீங்க. உங்களோட ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டே வாங்க, ரிசல்ட் உங்களை தானே தேடி வரும். இந்த எக்ஸாம் படிக்கிற மாணவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு படிப்புன்னு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். அதுலேருந்து ரிலாக்ஸாக இருக்க பொழுதுபோக்குங்க வந்து ரொம்ப முக்கியம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்குங்கிற பார்த்தோம்னா மேபி எதனா கிரிக்கெட் பார்ப்பேன், இல்லை எதனா மூவி போவேன், இல்லை எதனா ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடுவேன். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவேன். இதே எக்ஸாம்பிள் இப்போ ஐபிஎல்லாம் பார்க்கும்பொழுது டோனி பார்ப்பேன், அதுலேருந்து கூட நம்ம ரிலாக்ஸ் ஆகலாம். சரி, ஏதாவது ஃபங்க்ஷன்ஸு டிவியில் பார்க்கும்போதும் கூட இப்போ விஜய் கூட ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருந்தார், நம்மகிட்ட சொத்து இருந்தால் அதை பிடிங்கிக்குவாங்க, வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தால் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்குவாங்க, நம்மளோட எஜுகேஷன் தான் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாது. எஜுகேஷன் நம்மளோட மிகப்பெரிய சொத்து. ஸோ அது நம்மகிட்ட சரியான விதத்தில் இருந்ததுன்னா அதில் சரியான அதிகாரத்துக்கு நம்ம போக முடியும். அதனால நம்ம மக்களுக்கு நம்ம நல்ல விஷயம் நிறைய விஷயம் செய்ய முடியும். 165லேருந்து ஒரு 180 வரைக்கும் போகணும்னா நமக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு 5 விஷயங்கள் சொல்லலாம். ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, பாசிட்டிவ் மைண்ட் செட்டு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதவே தான் ஆகும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு எப்படியான கேரக்டர் நம்ம வரணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி கேரக்டராக நம்ம இருக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. இது லா ஆஃப் அசம்ஷன் சொல்லுவாங்க. இதையே அந்த மாதிரி ஆளாக மாற என்னென்ன மாதிரி நான் என்ன ரெடி பண்ணிக்கணும், இப்போ நான் விஏஓவாக இருக்கணும், என்னென்ன கேரக்டர்ஸ் எனக்கு வேணும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கணும்னா என்னென்ன மாதிரி கேரக்டர்ஸ் எனக்கு வேணும், அந்தந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம டெவலப் பண்ணிட்டு வந்தோம்னாலே நம்ம இது ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இது ஒன்று. ரெண்டாவது சொன்னால் நம்ம ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னங்க நம்ம சரியாக அனலைஸ் பண்ணணும். எது எது நம்ம தப்பு பண்ணுறோம், எது எது நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறோம். ஸோ அந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ணி அதை நம்ம சரியாக கொண்டு வந்தோம்னாவே நம்ம நல்லா பண்ணிடலாம். வேறு மூணாவது சொல்லலாம்னா டார்கெட் நல்லா ஹையாக வச்சுருக்கணும். இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தோம்னா அப்போ 7000 வேக்கன்ட் இருந்தது. ஸோ 7000 வேக்கன்ட் நமக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும்னு சொல்லி அதுக்காக பண்ணாமல் அச்சீவ் பண்ணுறது நான் ஃபஸ்ட்டு ஒரு 100 மார்க்கில் வரணும், ஃபஸ்ட்டு ஒரு 100 நல்ல ஒரு சூப்பரான ஸ்கோர் பண்ணணும், ஸ்டேட் லெவல் மார்க் எடுக்கணும், அந்த மாதிரி அச்சீவ் பண்ணி வரணும். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நான் தான் வாங்கணும்னு சொல்லி அந்த மாதிரி அச்சீவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் நம்மளோட எஃபோர்ட் வந்து அதிகப்படுத்துவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மார்க் வந்துடும். ஃபோர்த்து பாயிண்ட் சொன்னால் அதுதான், நிறைய டெஸ்ட் போடணும், நிறைய ரிவிஷன் பண்ணணும். ஸோ இதே நம்ம ரிப்பீட்டடாக பண்ண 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 ஸோ நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். மைக்கேல் ஹசிங் கூட ஒரு டைம் சொல்லியிருப்பார், அவர்கிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, எப்படி ஆஸ்திரேலியா வந்து திரும்ப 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 வேர்ல்டு கப் அதிகம் வாங்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். இனிமேல் ஆஸ்திரேலியன் டீம் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால தான் என்றைக்குமே திரும்ப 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 இந்த ப்ரெஷரான டோர்னமெண்ட்னு வரும்போது அவங்க அந்த கப்படிக்கிறதுக்கான ரகசியம் அதுதான். அதே ரகசியம் தான் இங்கேயும். நம்மளும் திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்ம ஈஸியாக இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. வேறு கடைசியாக சொல்லணும்னா நம்மளோட இந்த லாஸ்ட் டைம் அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங், அந்த டைம் நம்ம கொஞ்சம் நல்ல மொமெண்டமோட போய் எக்ஸாம் ஹாலுக்கு போகணும். அந்த அன்னைக்கு ப்ரிப்பேர் ஆகட்டும், செல்ஃப் டைம் ப்ரிப்பேர் ஆகட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் இருந்துச்சுனாலே 165லேருந்து 180 போடுற ஒரு ஸ்டேட் லெவல் அடிக்கணும் ஒரு மேட்டரே இல்லை, ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். பாயிண்ட் பிளானிங். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே அதுக்கு என்ன டே ஒன்லேருந்தே நமக்கு நம்ம சரியாக பிளான் பண்ணிகிட்டே போகணும். சரி லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம் அந்த தாட் ப்ராசஸ் இல்லாமல் டே ஒன்லேருந்தே நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிகிட்டே போனோம்னா அதுக்கான பிளானிங்காக இருக்கட்டும், ஷெடியூலிங்காக இருக்கட்டும், இப்போ ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணணும், ஒரு 10 நாளில் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு இத்தனை நாள் என்னென்ன பண்ணியிருக்கணும்னு ஒரு பிளானிங் கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கான இது நம்ம திரும்ப திரும்ப பண்ண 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 நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதை பண்ண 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 நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். மோட்டிவேஷன் தான் இன்னுமே ஒர்க் பண்ணுவோம். ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணால் அந்த எல்லாமே சேர்ந்து ஒரு இல்லை பேரலாக போகும், ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடலாம். ஸோ இதனால் வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை வச்சு தான் நான் இதை சக்ஸஸ் பண்ணேன். இதே மாதிரி நீங்களும் சக்ஸஸ் ஆக என்னோட ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன்ஸ்.